வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஜக்கி வாசுதேவ் கோவை வனப்பகுதியில் நடத்தும் ஈஷா ஆய்வு மையம் குறித்து அடுக்கடுக்கான புகார்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற காமராஜர் என்ற பேராசிரியர் தன்னுடைய 2 மகள்களை யோஷா மையம் மட்டையடித்து சாமியாராக மாற்றிவிட்டது, அவர்களை மீட்டுத் தர வேண்டும் என்று காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் ஒரு விசாரணை குழுவை அங்கே அனுப்பியது. அந்த விசாரணை யோகா மையத்திலேயே நடத்தப்பட்டது. அந்த பெண்கள் தங்களுக்கு எந்த இடையூறும் இல்லை என்று கூறிவிட்டதாக செய்திகள் வந்தன. ஏதோ யோகா மையம் ஒழுங்காக நேர்மையாக நடப்பதைப் போல ஊடகங்களில் செய்திகள் வந்தன. இப்போது மற்றொரு அதிர்ச்சியான தகவல் இதே மையம் குறித்து வெளிவந்திருக்கிறது. இந்த தகவலை வெளியிட்டிருப்பவர் தமிழக அரசு குழந்தைகள் உரிமைக்கான ஆணையத்தின் உறுப்பினர் ஜெயந்தி ராணி. தமிழக அரசின் குழந்தைகள் உரிமைக்கான ஆணையர் ஜெயந்தி ராணி சென்னையில் பத்திரிகையாளருக்கு அளித்த பேட்டியை பல ஊடகங்கள் திட்டமிட்டே வெளியிடாமல் இருட்டடிப்பு செய்துவிட்டன. அதில் ஈஷா மையத்தில் குழந்தைகளுக்காக நடத்தப்படுகிற குருகுலம் ஒன்றை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த குருகுலத்தின் பெயர் சமஸ்கிருதி. இந்த குருகுலம் பற்றி ஏராளமான புகார்கள் குழந்தைகள் உரிமைகளுக்கான அரசு ஆணையத்திற்கு வந்ததை தொடர்ந்து ஆய்வு ஒன்றை ஆணையம் மேற்கொண்டது. அந்த ஆய்வில் குழந்தைகளிடம் விசாரித்த போது அங்கே குழந்தைகளுக்கு உரிய கல்விகள் கற்றுத்தரப்படவில்லை. யோகா, வேதம், சமஸ்கிருதம் இவைகள்தான் கற்றுத்தரப்படுகிறதே தவிர கணிதமோ அறிவியலோ கற்றுத்தரப்படவில்லை. 153 குழந்தைகள் அந்த மையத்தில் படிக்கிறார்கள். இப்படி குழந்தைகளுக்கான ஒரு நிறுவனத்தை அல்லது ஒரு குருகுலம் போன்ற கல்வி நிலையத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மாவட்ட கல்வி அதிகாரியின் உரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும். அப்படி எந்த அங்கீகாரத்தையும் இந்த நிறுவனம் பெறவில்லை என்று மாவட்ட கல்வித்துறை அதிகாரி கூறியிருக்கிறார். மாவட்ட கல்வித்துறை அதிகாரியிடமிருந்து இதற்காக பெற்ற ஆவணங்கள் குறித்தும் அந்த குருகுலத்தில் படிக்கின்ற குழந்தைகளுடைய எண்ணிக்கை குறித்தும் உரிய தகவல்களோடு தங்களிடம் வந்து நேரில் விளக்க வேண்டும் என்று குழந்தைகள் பாதுகாப்புக்கான ஆணையம் விடுவித்த சம்மனுக்கு அந்த நிறுவனத்திடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. எனவே இந்த நிலையில் குழந்தைகள் உரிமை மீறல்கள் அந்த சமஸ்கிருதியில் நடத்தப்பட்டு வருகிறது. இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழந்தைகள் உரிமைக்கான தமிழக அரசு ஆணையத்தின் உறுப்பினர் ஜெயந்தி ராணி வலியுறுத்தி இருக்கிறார். இந்த ஈஷா மையத்துக்கு தான் தமிழக அரசு 24 மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்காக சிறப்பாக ஒரு டிரான்ஸ்பார்மர் ஒன்றையே அனுப்பி வைத்திருக்கிறது. இதை எதிர்த்து கடந்த காலத்தில் பெரியார் இயக்கங்கள் போராட்டங்களையும் நடத்தி இருக்கிறது. வன விலங்குகள் வாழக்கூடிய பகுதியில் முறைகேடான கட்டடங்களை கட்டி சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற இத்தகைய யோஷா மையங்களுக்கு அரசுகள் ஆதரவும் உயர் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் ஆதரவும் வழங்கிக் கொண்டு இருப்பது அப்பட்டமான சட்ட விரோத விதி மீறல்கள் ஆகும். பொதுமக்களிடமிருந்து வருகின்ற புகார்களை அரசு அலட்சியப்படுத்தாமல் இத்தகைய சாமியார்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கருத்தை பொதுமக்களிடம் நாம் உருவாக்க வேண்டும். இந்த கருத்தின் அடிப்படையில்தான் திராவிடர் விடுதலைக் கழகம் அண்மையில் நம்புங்கள் அறிவியலை, நம்பாதீங்க சாமியார்களை என்ற பரப்புரை பயணத்தை தமிழகம் முழுதும் நடத்தியிருக்கிறது என்பதையும் நாங்கள் நினைவூட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.